என் உடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா? பள்ளமான உள்ளம் வெள்ளமாக அவள் வருவாளா? ஏ கண்ணோடு நான் கண்ட வண்ணங்கள் போக, சுடிதாரில் மூடாத பாகங்கள் வாழ.
செல்லும் அவள் நெஞ்சை அள்ளும் அவள்.
கட்டழகை கண்டவுடன் கண்ணில் இல்லை உறக்கம். வெள்ளையனு சிவப்பனு ரெண்டும் சண்டை பிடிக்கும். காதலுக்கு இதுதான் பரம்பரை பழக்கம்.
செல்லும் அவள்.
ஆ, திருடி சென்ற என்னை திருப்பி தருவாளா? தேடி வருவாளா? அட ஆணை விட பெண்ணுக்கே உணர்ச்சிகள் அதிகம். வருவாளே, ஆ, அவள் வருவாளே. அவளோர பார்வை எந்த உயிரை புரிஞ்சியதை அறிவாளா, அறிவாளா? அவள் வருவாளா, அவள் வருவாளா? என் உடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா?